துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்கன்னா தன்னைத்தானே நம்ப மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு யாரையும் நம்பாதவங்க தான் துலாம் ராசிக்காரங்க. ஆனால் துணிச்சல்ங்கிறது ரொம்பவும் அதிகமாகவே இருக்குது. முக்கியமாக துலாம் ராசிக்காரங்க அடுத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுனால நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அதை எல்லாமே அடுத்தவங்ககிட்ட கொடுத்துருவாங்க. துலாம் ராசிக்காரங்க உச்சத்தில் இருந்தவங்க தான் அப்படியே நிலைமை மாறி அடிமட்டத்திற்கு வந்துட்டாங்க. ஆனால் இந்த 2025 கண்டிப்பாக மறுபடியுமே அடிமட்டத்திலிருந்து உச்சத்திற்கே செல்ல போகிறாங்க துலாம் ராசிக்காரங்க. முக்கியமாக செவ்வாய் ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் முக்கியமாக துலாம் ராசி அன்பர்களை, நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் சரி சற்று கவனமாக செயல்பட வேண்டும். அப்படி செயல்பட்டால் போதும், ஓரளவுக்கு பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தப்பித்து விடலாம். உங்களுடைய சொந்த பந்தங்கள், உடன் பிறந்தவர்கள் எல்லாம் உங்களை தேவையில்லாத பேச்சா பேசியிருப்பாங்க. இவன் ஒன்னத்துக்கும் ஆக மாட்டான் அப்படியெல்லாம் பேசியிருப்பாங்க. ஆனால் அவங்க முன்னாடி எல்லாம் நீங்க நிலைச்சு நிற்கணும், பெரிய ஆளா வரணும்னு விடாமுயற்சியா உங்களுக்குன்ன முயற்சிகளை நீங்க செய்துக்கிட்டு தான் இருக்கீங்க. அப்படி இருந்தாலுமே வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமும் வரமாட்டேக்கே அப்படின்னு அடி மனசுல ஒரு கவலையோட தான் வாழ்ந்துக்கிட்டு வரீங்க. ஆனால் இந்த 2025 உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சது எல்லாமே ஓரளவுக்கு கண்டிப்பா நடக்கும். அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் உங்க பக்கத்துல இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பு தானாக உங்களை தேடி வந்தாலும் சரி, அதை பத்தி நீங்க வாய்ப்பு வருதேன்னு உடனே ஏத்துக்காதீங்க. அதுல நன்மை இருக்கா தீமை இருக்கான்னு நல்லா ஆராய்ஞ்சி பார்க்குற அளவுக்கு ஒரு புத்திசாலி ஆளு தான் துலாம் ராசிக்காரங்க. மற்றவங்களா வாய்ப்பு தேடி வந்துச்சுன்னா உடனே பிடிச்சிப்பாங்க. ஆனால் துலாம் ராசிக்காரங்க அப்படிப்பட்டவங்க கிடையாது. நம்மளை தேடி வர வாய்ப்புல நமக்கு எப்படிப்பட்ட நன்மை தீமை இருக்குது பார்த்துட்டு தான் அந்த வாய்ப்பையே ஏற்றுப்பாங்க. தீமை இருந்துச்சுன்னா அந்த வாய்ப்பே தேவையில்லை அப்படின்னு ஒதுக்கிட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு தைரியம் உள்ள துணிச்சலோடு பிறந்தவங்க தான் துலாம் ராசிக்காரங்க. குரு சுக்கிரன் பரிவர்த்தனை பெற்று இருப்பதால் நீங்கள் உங்களுடைய எதிரிகள் வைக்க வேண்டாம், போட்டியாளர்கள் அலுவலகத்திலும் சரி எதுலேயும் சரி உங்களுக்கு எதிராக போட்டி போட்டி நிற்பாங்க பார்த்தீங்களா, அவங்க மீது எப்போதுமே நீங்க கவனமாக இருக்க வேண்டும். கவனமாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். இல்லை என்றால் அதனாலேயே தேவையில்லாத தோல்விகள் பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்புகளும் இருக்கிறது.
தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்து வரும் துலாம் ராசிக்காரங்களே, உங்களுடைய வியாபாரத்தில் தேவையில்லாத மறைமுக தொல்லைகள் அனைத்தும் உண்டாகும் வாய்ப்பு இருக்கிறது. அதையும் நீங்க ஈஸியா சமாளிச்சுட்டு வெளியே வந்துடலாம். கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டும். முக்கியமா பொருளாதார நெருக்கடிக்கு ஒரு சிலர் இந்த டைம்ல ஆளாவீர்கள். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் துலாம் ராசி அன்பர்களே. வண்டி வாகன விஷயங்களில் தேவையில்லாத செலவுகள் ஏற்படும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கிறது. ராகுவும் சூரியனும் எடுத்த வேலைகளை முடிக்கக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு கொடுப்பார்கள். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, நம்ம செஞ்சே ஆகணும்னு நீங்க ஒரு வேலையை எடுப்பீங்க. கண்டிப்பா அந்த வேலை உங்களுக்கு வெற்றியாக மட்டுமே மாறும். அதற்கேற்றவாறு சூழ்நிலைகளும் உங்களுக்குத்தான் பக்கபலமாக அமையப் போகிறது. முக்கியமா பெரியவர்களுடைய ஆதரவு அனைத்துமே உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்க போகிறது. நீண்ட நாட்களாகவே உங்களுடைய மனதில் ஒரு பிரச்சனையை பத்தி நினைச்சுக்கிட்டு மனபாரத்தில் வாழ்ந்து வரும் உங்களுக்கு அந்த பிரச்சனை ஓரளவுக்கு இந்த நேரத்தில் தீர இருக்கிறது. அந்த பிரச்சனை அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. அதனால் மனதில் இருந்த பிரச்சனைகளை தூக்கி போட்டுருங்க. நினைச்சுக்கிட்டே இருந்தா ஒன்றும் ஆக போறதே கிடையாது. அதை மனசுலே போட்டு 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 நீங்க தான் ரொம்ப கவலையா ஆக்கிட்டு இருக்கீங்க. அதனால மனசுல வச்சிருந்த அந்த பிரச்சனையை தூக்கி தூரா போட்டுட்டு அடுத்த வேலை என்னவோ அதை பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கிற ஓரளவு பிரச்சனைகளிலிருந்து நீங்க அழகா வெளியே வந்துடலாம். எதுக்குமே பயப்படாத ஆளு, துணிச்சலாக இருக்கிறவங்க தான் துலாம் ராசிக்காரங்க. குரு பகவானின் பார்வைகளால் வரவுகள் இந்த நேரத்தில் அதிகரிக்கும். பண வரவு குவிய இருக்கிறது. பண வரவு வந்தா மட்டும் போதுமா, நிம்மதிய சந்தோஷம் வேணும்னு நீங்க நினைப்பீங்க. முக்காவாசி வேறு வீட்டுல பணம் இல்லாததாங்க பெரிய பிரச்சனையே. ஆனா இந்த நேரத்தை துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு பகவானின் பார்வைகளால் பண ரீதியா பண மலையை குவிய இருக்கிறது. குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை ஆரம்பிக்க போகிறது. அந்த பணம் வந்துட்டாலே போதும், குடும்பமே மகிழ்ச்சியா மாறிடுமே. அதனால துலாம் ராசி அன்பர்கள் குடும்பமே நிம்மதியான ஒரு சூழ்நிலையை வாழ இருக்கிறீங்க. ஒருத்தர்கிட்ட சொந்த பந்தமோ இல்லை நண்பரோ இல்லை வேலை பார்க்குறவங்ககிட்டயோ யார்கிட்டயோ ஒருத்தங்க கிட்ட ஒரு வாக்கு ஒன்றை நீங்க கொடுத்துருப்பீங்க. அந்த வாக்கை காப்பாற்றக்கூடிய நேரமும் உங்களுக்கு வந்துவிட்டது. ஒரு சிலர் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் புதிய சொத்து சேரும் வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. அந்த சொத்துக்கள் மூலமாக உங்கள் வாழ்க்கை அடுத்த கட்ட ஒரு முன்னேற்றத்திற்கு செல்ல இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்தில் முக்கியமாக சுபகாரியம் ஒன்று நடக்க இருக்கிறது. கடந்த சில நாட்களாகவே சுபகாரியம் இல்லாமல் உங்களது குடும்பமே மனச்சோர்வுடன் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது உங்கள் குடும்பத்தில் நல்ல ஒரு காரியம் நடக்க இருக்கிறது. அதனால் குடும்பமே சேர்ந்து மகிழ்ச்சியாக இருக்க போகின்றீர்கள். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி ஆட்சியாக சஞ்சரிப்பதால் உங்களுடைய பிள்ளைகளுடைய நலனை பொறுத்தவரைக்கும் நீங்கள் கவனம் செலுத்துவது நல்லது.
கவனமாக மீண்டும் கவனித்துக் கொள்ள வேண்டும் துலாம் ராசி அன்பர்களை. உங்களுடைய குழந்தைகளுடைய உடல்நலத்தை நீங்கள் சீராக கவனிக்க வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத பல பிரச்சனைகளை உருவாக்கிவிடும். புதனினுடைய சஞ்சாரம் சாதகமாக இல்லை என்பதால் மாணவர்கள் படிப்பில் கூடுதல் அக்கறை என்பது வேண்டும். அப்படி அக்கறை இருந்தால் மட்டும்தான் நீங்கள் படிப்பில் முன்னேற முடியும். உங்களுடைய ஆசிரியர்கள் ஆலோசனையை ஏற்று அதற்கேற்றவாறு நீங்கள் நடந்தால் ஓரளவுக்கு உங்கள் படிப்பில் முன்னேற்றம் என்பது நடக்க ஆரம்பிக்கும். சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி அதில் வெற்றி உண்டாகும். அதைவிட முன்னேற்றம் என்பது அதிகரிக்கும். அதாவது ராகு உங்களுடைய நீண்ட நாட்களாக தடைப்பட்டு இருந்த அனைத்து வேலைகளையும் இந்த நேரத்தில் ஒவ்வொன்றாக நடத்தி வைப்பார். அவ்வளவு நன்மைகள் தற்பொழுது துலாம் ராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. உங்களுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் ஏற்பட்ட போட்டிகள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. அதை பத்தி நீங்க கவலையே பட வேண்டாம். உங்கள் மீது ஏதாவது வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்தாலும் சரி, தற்பொழுது உங்களுக்கு அது சாதகமாக வர இருக்கிறது. கடந்த ஒரு வருடமாகவே உடல்நிலையில் பலவிதமான பிரச்சனை, அதனால் குடும்பமே சிரமத்துடன் வாழ்ந்து வந்திருப்பீங்க. தற்பொழுது உடல்நிலையில் ஏற்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் ஒவ்வொன்றாக விலக இருக்கிறது. முக்கியமா அலுவலகத்துல இல்ல மற்ற இடத்துல வேலை பார்க்கும் துலாம் ராசி அன்பர்களை, உங்களுடன் வேலை பார்ப்பவர்களுடன் தேவையில்லாத மனக்கசப்பு, பேச்சுவார்த்தை, வாய் வார்த்தை சண்டைகளாக உண்டாகும். கொஞ்சம் நீங்க அதை தவிர்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நன்மை ஏற்படும். உங்களை இத்தனை நாட்களாக தேவையில்லாம விமர்சனம் செய்தவர்கள் இந்த நேரத்தில் உங்களை பாராட்டுவார்கள். அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையானது முன்னேற இருக்கிறது. அடிமட்டத்திற்கு சென்ற நீங்கள் 2025 முடிவதற்குள் வாழ்க்கையின் உச்சத்திற்கே செல்ல இருக்கிறீங்க. அதனால் உங்களை சுற்றி இருந்து உங்களை பத்தி தேவையில்லாம புரணி பேசின ஆளுங்களாம் இனிமே உங்களை பத்தி பாராட்டி பேசுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு உச்சத்திற்கே நீங்க செல்ல இருக்கிறீங்க. அவ்வளவு நன்மைகள் ஒவ்வொன்றாக உங்களுக்கு நடக்க இருக்கிறது. உங்களுடைய லாபாதிபதி சூரியனும் சாதகமாக உங்களுக்கு சஞ்சரிப்பதால் அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வர இருக்கிறது. இதுவரைக்கும் நீங்க ஒரே ஒரு விஷயத்துக்காண்டி பல விதமான முயற்சிகளை மேற்கொண்டு அது கிடைக்காம இருந்திருக்கும். ஆனா தற்பொழுது தானாலே வந்து எதிர்பார்த்தும் கிடைக்காதது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்க போகிறது. உங்களை சுற்றி இருந்த தேவையில்லாத எதிரிகள் அனைவருமே விலகி செல்லக்கூடிய நிலையானது உண்டாகி இருக்கிறது. அரசியல்ல இருக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய செல்வாக்கு இந்த நேரத்தில் உயரப் போகிறது. குடும்பத்துல பலவிதமான குழப்பம் எப்படியாவது வந்துகிட்டே இருந்திருக்கும். அந்த குழப்பங்கள் அனைத்துமே உங்களுக்கு முடிய இருக்கிறது. இனிமேல் உங்கள் குடும்பத்தில் குழப்பம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. கணவன் மனைவிக்குள், தம்பதியருக்குள் ஏற்பட்ட அனைத்து பிரச்சனைகள், மனக்கசப்புகள் அனைத்துமே நீங்க இருக்கிறது. கணவன் மனைவி சேர்ந்து